Nandi TV செய்திகள் வாசிப்பது கீதா. சக்கரமல்லூரில் அரசு மணல் குவாரி திறக்க கோரி மையாளர்களின் சார்பாக ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் சக்கரமல்லூரில் அரசு மணல் குவாரி திறக்க கோரி லாரி உரிமையாளர்கள் சங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் காஞ்சி சா தீனன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு மணல் குவாரி திறக்க வேண்டும், தனியார் கிரஷர்களை மூட வேண்டும், தனியார் மணல் குவாரிகளுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது, லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் மாவட்ட ஆட்சியரை பலமுறை சந்திக்க சென்றும் அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் அடுத்த கட்டமாக சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் இருக்கப் போவதாகவும் கூறி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட லாரி உரிமையாளர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பி சக்கரமல்லூரில் அரசு மணல் குவாரி திறக்க வேண்டும் என வலியுறுத்தினர். மேலும் பதாகைகள் ஏந்தியும் கையில் சங்கிலி பூட்டியும் நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nandi TV செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சந்திக்கல, சந்திக்கல, லாரி உரிமையாளரை சந்திக்கல, லாரி உரிமையாளர்களை சந்திக்கல. வந்தவாசி திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து இந்த நிகழ்வில் பங்கெடுத்திருக்கக்கூடிய
மதிக்கல, மதிக்கல,
மதிக்கல, மதிக்கல,
மதிக்கல, மதிக்கல.
லாரி உரிமையாளர்களே,
மணல் லாரி உரிமையாளர்களே.
அதே போல கூடுவாஞ்சேரி விஸ்வநாதன் விசு அவர்களையும் தனசேகர் அவர்களையும் கூடுவாஞ்சேரி சங்கத்துடைய தலைவர் ஐயா வீரதேவன் அவர்களையும் எம் ராணிப்பேட்டை சுரேஷ் அவர்களையும் எஸ் சுந்தரேசன் வருக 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 என வரவேற்று வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அருமை தோழர்கள், அருமை சகோதரர்கள் மோகன்குமார் அவர்களும் ரமேஷ்
சபையின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழகம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தமிழக அரசும் உடனடியாக மணல் குவாரியை திறக்க என்று தெரிவித்துக் கொள்கிறேன். உடனடியாக மணல் குவாரியை திறந்து லாரி உரிமையாளரை காப்பாற்றி
ரெண்டு மணல் லாரிக்காரர் அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஏற்கனவே அரெஸ்ட் பண்ண ரெண்டு பேர் கையில விலங்கு போட்டு வச்சுக்கிறாங்க.
அவங்க ஒரு பெரிய ஒரு பாண்டசாலையில் ஒரு காட்டுக்குள்ள நடந்து போனா, ஆனால் இது காடு கூட இல்லை, இது நாடு.
அருமை ஐயா வெங்கடேசன் அவர் வந்து குவாரி உரிமையாளர் வாங்க. தம்பி லாரி உரிமை ஹரிகிருஷ்ணன் உன் டிரைவரோட வாங்க.
சரி, நான் பணம் எவ்வளோ?
ஓட்டு இல்லைன்னா எக்ஸாம்பிள் வந்து கொடுப்பா கோரிக்கை நானே வாங்கி. பில்லு கொடுத்தாரா? ஏன் இது மாவட்ட ஆட்சியருக்கு தெரியாதா? கனிம வளத்துறைக்கு தெரியாதா? அதிகாரிக்கு தெரியாதா? காவல்துறைக்கு தெரியாதா? போக்குவரத்து துறைக்கு ஓவர்லோடு போடுறது தெரியாதா?